சொல்லுங்கள், யாருக்கு யார் கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்குறீங்களா?
சொல்லிடவா?
ஆ, ஏன் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, நீங்க சொல்லுங்க. முதலில் எழுத்தாளர் திரு சகிபாலா எழுதிய பாவம் சாமி சிறார் நூலை வெளியிட்டு சிறப்பு செய்த எழுத்தாளர் திரு நெல்லை தேவன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. புத்தகங்கள் வெளியில் தெரிய வேண்டும் என்பதற்காக, அதன் பெயர் வெளியில் தெரிய வேண்டும் என்பதற்காக அதை சுற்றி அலங்கரிக்கவில்லை. வந்து பெற்றுக்கொள்ளும்படியாக
நாங்கள் நாங்கள் அட்டை போட்டு கொடுத்தோம்ல, அதை வந்து சு சுற்றி காட்டுறாங்க.
பதிப்பு பதிப்பு பதிப்பாளரே இங்கே இருக்கிறார் என்பதால் பத்தி பதிப்பாளர் அவர்கள் இந்த புத்தகங்களை வழங்குவார்கள்.
ஆ சரி சரி சரி, ரைட்டு. சரி சரி, நன்றி. பெற்றுக்கொண்டவங்க
அந்த நூலை பெற்றுக்கொண்ட ஆசிரியர் கதை சொல்லி திருமதி கண்ணகி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
கைதட்டலாமே நல்லா?
பிப்பிக்குவா மீதான அச்சம் மொழிபெயர்ப்பு நூலை வெளியிட்ட தமிழ்ச்செம்மல் ஐயா சுந்தரி மைந்தன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஆ இல்லை,
இந்நூலை பெற்றுக்கொண்டு சிறப்பு செய்த ஆசிரியர் இலக்கிய செயல்பாட்டாளர் திருமதி மணிமொழி நங்கை அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
நன்றி. பெற்றுக்கொண்ட, வாங்கி கொண்ட, வெளியிட்ட, பெற்றுக்கொண்ட அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அடுத்ததாக அருட்தந்தை செல்வராஜ் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். அதில் நீங்கள்
ஆமாம், அருமையான நண்பர்களே, தோழர்களே, நேரம் கருதி மிக சுருக்கமாக தொடுவானத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது நிகழ்வோ வெளிவிழா தொடுவானத்தினுடைய ஆசிரியரும் அந்த குழுவில் பணி செய்கிற அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நாம் நம்முடைய பாராட்டுக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நெடுஞ்சாலை கவிஞர் அருமையாக ஒன்று கவிதை எழுதி வாசித்தார்கள். அப்புறம் சையது முகமது ஷரீப் அவர்கள் இது மாத இதழாக வார இதழாக வர வேண்டும் என்று வாழ்த்தினார்கள். கவிஞர் சங்கத தங்கத்துரை அவர்கள் இது ஒரு இயக்கம், தொடர் இயக்கம், தேவனுடைய நட்பு புதிய நட்ப நண்பர்களை உருவாக்குகிறது. அருமையாக தம்பியும் குறிப்பிட்டார். புதிய நண்பர்களை தேட முடியாதவர்கள் வாழ்வு க கலையை இழந்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். அப்போ இது வந்து ஒரு வகையான இலக்கிய வட்டம் மட்டுமல்ல, ஒரு நண்பர்கள் இயக்கமாக ஆரம்பிக்கின்றது. அது அருமையாக ஆலமரத்தை சொல்லி வார்த்து வாழ்த்தினாங்க. அப்புறம் சாந்தி பிரபு பேசும்போது புதிய உறவுகளை உருவாக்குகிறது, புதிய வாய்ப்புகளை தருகிறது என்று கவிஞர் சொன்னார்கள். கண்ணன் அவர்கள் பேசும்போது பன்னிரெண்டு ஆழ்வார்கள் என்று சொன்னார்கள். பன்னிரெண்டு ஆழ்வார்களும் சொல்லலாம். இயேசுவினுடைய பன்னிரெண்டு சீடர்கள் உலகம் முழுவதும் பரவி இருக்காங்க, பார்த்துக்கிடுங்க. அதனால் எண்ணிக்கை அல்ல, அதனுடைய ஆர்வமும் ஈடுபாடும் தான்.